ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் தெரியுமா? வஞ்சிர மீன் குழம்பு பார்க்க போறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம்.
வஞ்சிர மீன் குழம்புக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாமா? 1/2 கிலோ வஞ்சிர மீன், தேங்காய் அரை முறி தேங்காய், வத்தல் பொடி 1 ஸ்பூன், மல்லி பொடி 1/2 ஸ்பூன், சின்ன வெங்காயம் 4, ஒரு பச்சை மிளகாய், 10 மிளகு, ஒரு முருங்கைக்காய் எடுத்து இப்படி துண்டு துண்டாக கட் பண்ணி வச்சுக்கணும். மஞ்சள் பொடி 1/4 டீஸ்பூன், புளி ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு, மாங்காய் 4 துண்டு, கருவேப்பிலை 2 கொத்து, தேவையான அளவு உப்பு எடுத்துக்கணும். கடுகு தாளிக்க 1/4 டீஸ்பூன் அளவு, எண்ணெய் தேவையான அளவு. வஞ்சிர மீன் குழம்புக்கு தேவையான பொருள் எல்லாம் பார்த்தாச்சு. வாங்க எப்படி செய்யலாம் பார்க்கலாம். வஞ்சிர மீன் குழம்பு வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம மசாலா எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம். வாங்க எப்படி அரைக்கலாம் பார்க்கலாம். வாங்க, முதல்ல தேங்காய் எல்லாத்தையும் போட்டுக்கணும். அப்புறமா மல்லித்தூள் 1/2 டீஸ்பூன், வத்தல் பொடி 1 டீஸ்பூன், மஞ்சள் 1/4 டீஸ்பூன், சின்ன வெங்காயம் 4, மிளகு இதெல்லாம் போட்டு நம்ம மிக்சியில் இப்போ அரைக்க போகிறோம். வாங்க எப்படி அரைக்கலாம் பாருங்க. அரை கப் தண்ணி ஊற்றி மசாலா எல்லாத்தையும் நைஸாக அரைச்சாச்சு பாருங்க. இனி மீன் மேலே இதை ஊற்றி குழம்பு வைக்க வேண்டியதான். வாங்க எப்படி செய்யலாம் பார்க்கலாம். பாருங்க, புளி எடுத்து வச்சுருந்தோம்ல, அதில் கொஞ்சம் தண்ணி விட்டு ஊற வச்சுருக்கோம். இப்போ மீன் குழம்பு மீன் எடுத்து கூட்ட போகிறோம் நம்ம. பாருங்க, மீன்லாம் எடுத்து வச்சாச்சு. அப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருக்கோம்ல மேலே மசாலா எல்லாத்தையும் மீன் மேலே நம்ம கொட்ட போகிறோம். எல்லா மசாலாவையும் மீன் மேலே போட்டு நல்லா கையை வச்சு நல்லா கிளறி விட்டுக்கணும். கிளறி விட்டுக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம கரைச்சி வச்சிருந்தோம்ல புளி, கரைச்சி வச்சிருக்க புளியை தேவையான அளவு புளிப்பு ஊற்றணும். ஏன்னா நம்ம மாங்காய் போட போகிறோம், அதனால புளி கொஞ்சம் பார்த்து தான் நம்ம ஊற்றணும். ரொம்ப புளி கரைச்சி ஊற்றிடக்கூடாது, அப்போ மீன் குழம்பு ரொம்ப புளிக்கும்.
தேவையான அளவு புளி ஊற்றியாச்சு. இப்போ இது கூட ஒரு பச்சை மிளகா ரெண்டா இப்படி பிச்சு அதையும் போட்டு, முருங்கைக்காய் நம்ம கட் பண்ணி வச்சிருந்தோம்ல முருங்கைக்காய், அதையும் இந்த குழம்பு மசாலா கூடயே போட்டு இது பண்ணிக்கிட்டு உப்பு தேவையான அளவு உப்பு, போட்டுட்டு இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ண போகிறோம். தேவையான அளவு உப்பு போட்டாச்சு. இப்போ நம்ம ஒரு பிளேட் போட்டு குழம்பு ஒரு 10 நிமிஷம் கொதிக்கட்டு. ரொம்ப மூடி வைக்கக்கூடாது, கொதிச்சு சிந்திரும். அதனால ஒரு சைடாக இப்படி லைட்டாக திறந்து 10 நிமிஷம் கொதிக்கட்டு. நம்ம அதுக்கப்புறம் மூடியை திறந்து பார்க்கலாம். பாருங்க, குழம்பு நல்லா வத்தியாச்சு. நம்ம போட்டிருந்த முருங்கைக்காவும் நல்லா வெந்தாச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வெட்டி வச்சிருக்க மாங்காய் துண்டு இருக்குல்ல, வெட்டி வச்சிருக்க 4 துண்டு மாங்காய் துண்டு, அதையும் மேலே போட்டு மூடி வைக்க போகிறோம். ஒரு 2 நிமிஷம் மூடி வைக்க போகிறோம். முதையே நம்ம மாங்காய் துண்டு போடக்கூடாது, போட்டால் அந்த மாங்காய் குழஞ்சிரும். லாஸ்ட்ல தான் போடணும். அப்போ தான் அந்த குழம்பு நல்லா டேஸ்டாக அழகாக வரும். பாருங்க, நல்லா குழம்பு வத்திட்டு பாருங்க. பாருங்க, மீனும் நல்லா வெந்துடுச்சு. இப்போ இந்த டைம்ல நம்ம தாளிச்சு ஊற்ற போகிறோம். இப்போ நம்ம தாளிச்சு ஊற்ற போகிறோம். எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டு. பாருங்க, எண்ணெய் சூடாகிட்டு இப்போ கடுகு போட போகிறோம். நம்ம கடுகு போட்டுட்டு அதுக்கப்புறமா கருவேப்பிலையும் போட போகிறோம். போட்டாச்சு. இப்போ நம்ம கொதிச்சு வச்சிருக்க அந்த மீன் குழம்புல ஊற்ற போகிறோம். ஊற்றியாச்சு. சுவையான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வஞ்சர மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, இந்த மாதிரி மீன் குழம்பு மீன் சட்டியில் வச்சா ரொம்ப சுவையாகவும் நல்லாவும் வரும். இப்போ சாப்பாட்டு கூட நம்ம ஊற்றி சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். பாருங்க, ஒயிட் சாதத்து கூட இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் வஞ்சர மீன் குழம்பு செஞ்சு பாருங்க, ரொம்ப சுவையாகவும் இருக்கும்.
ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.